ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, இந்த அகிலத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வலியும் வேதனையும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதர்சனம் என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். கவலைப்படாதே. ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பார். அதன் பின் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் தோன்றாது. கோபுரத்தில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் உன் மனதை பொறுத்துதான் உன்னுடைய சந்தோஷம். யார் நமக்கு நல்லவர், யார் நம்மை விட்டு போவார் என்று மனம் அன்பிற்கு கட்டுப்பட்டால் பாசம் வரும். பாசம் இருந்தால் எதிர்பார்ப்பு வரும். எதிர்பார்ப்பு உடைந்தால் துரோகம் போல தோன்றும். உண்மையான நட்பு என்பது சுகத்தில் மட்டும் அல்ல, வலியிலும் உன்னை நேராக நடத்துவதே ஆகும். இன்று ஒருவர் உன்னை கீழே தள்ளினால் அதுவே நாளை உன்னை உயர்த்தும் பாடமாக மாறும். ஆகவே மனிதர்களிடம் அதிகமாக கட்டுப்படாமல் இறைவனிடம் பக்தி செலுத்தினால் வலியும் பலமாக மாறும், உயர்வும் அமைதியும் வரும். வாழ்க்கையில் வெற்றி, தோல்வி, ஏமாற்றம் எல்லாம் வரும். அது தவிர்க்க முடியாதது. சிலர் உனக்கு உதவுவார்கள், சிலர் நடுவே விலகுவார்கள். அதற்காக பிறரை குற்றம் சொல்ல வேண்டாம். தோல்வி வந்தது என்பதால் நீ திறமை இல்லாதவன் என்று அர்த்தமில்லை. சரியான நேரம் இன்னும் வரவில்லை என்பதே உண்மை. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை உள்ளுக்குள் வலிமையாக்குகிறது. அதைக் கண்டு பயப்படாமல் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்தால் தோல்வியே நாளை வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். பிள்ளையே, உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகிக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போது நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா? தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகிறது. அதை நான் நடத்தி தருவேன். உனக்கு மகிழ்ச்சிதானே? பிள்ளையே, உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவை. உன் மனதை புரிந்துகொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் உனக்கு உதவி செய்வேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகிறாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனப்பாரங்கள் குறைந்து மகிழ்வாய். உன் தாய் நீ தனியாக இருக்க 10 மாதம் கருவறையிலேயே பயிற்சி அளித்துவிட்டாள். இங்கு உன்னை யார் விட்டு சென்றால் உனக்கு என்ன? தனிமையை விரும்பு. நாளை என்பதை பயத்தோடு பார்ப்பதை விட்டு என் மீது கொண்ட நம்பிக்கையோடு பார்க்க பழகிவிட்டால் நிம்மதி என்னும் வெகுமதி நிறையவே கிடைக்கும். என் அருளாசிகளுடன் இனி இனிமையாக வாழ்வாய். உன் பாதையில் இருந்த அனைத்து தடைகளையும் நான் நீக்கிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புதிய ஒளி பரவத் தொடங்கியுள்ளது. நீ என்னை எத்தனை அன்புடனும் எத்தனை நம்பிக்கையுடனும் வணங்குகிறாயோ அந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் உணர்கிறேன். நீ காட்டும் பக்தி வீணாகாது. உன் நம்பிக்கை உனக்கும் நீ பிரார்த்திக்கும் அனைவருக்கும் நன்மையை அளிக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கும் நாள் மிக அருகில் இருக்கிறது. அந்த நாள் வந்தால் நீ அனுபவிக்கும் ஆனந்தம் எல்லாவற்றையும் மீறும். உன்னை புரிந்து கொள்ளாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்குமிடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. உனக்கு வேண்டியதை செய்ய முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு ஏன் கவலை? மகிழ்ச்சியாக வாழ்வாய்.
விதியும் சதியும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும், உலகமே உனக்கு எதிரே நின்றாலும், இந்த செந்தூர் முருகன் மீது நீ கொண்ட பக்தியால் அனைத்தையும் நான் வீழ்த்தி உன்னை ராஜா போல் வாழ வைப்பேன். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று அன்போடு என்னை அழைப்பாயாக.
பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தொடங்கும். இதுவரை காத்திருந்த நன்மைகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை வந்து சேரும். நீ ஆச்சரியப்படும் விதமாக பல நல்ல விஷயங்கள் நிகழும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும் காலம் இது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம், அமைதி, முன்னேற்றம் அனைத்தும் நிலையாகும். ஓம் முருகா என்று நம்பிக்கையுடன் சொல்லி முன்னேறு. நானே உன்னுடன் இருப்பேன்.
பிள்ளையே, சில பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி இருந்தேன். அது தீர ஆரம்பித்திருக்கும். ஆனாலும் நீ பேசும் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதே. தேவையற்ற கவலை வேண்டாம். பயணம் குறையும். உடல் ஆரோக்கியத்தை சரி செய்ய வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் பெருக வழி கிடைக்கும். மனம் அவ்வப்போது தடுமாற்றம் அடையும். அதனை மீண்டும் நேர்மறை எண்ணத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றத்தில் நீ எதிர்பார்த்த அடுத்த கட்டம் ஆரம்பமாகிறது. உன் பொருளாதாரம் அடுத்த 6 மாதத்திற்குள் இருமடங்காக மாற்றம் பெறும். உன் உழைப்பு தொடர வேண்டும்.
நீ எதை நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அது உனக்கு ஆறுதலாக மாறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்தும் உனக்கு திரும்ப கிடைக்கும். நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாம் எனக்கு தெரியும். பிள்ளையே, நீ சந்தித்த ஒவ்வொரு உறவும் என் ஏற்பாடு. சில உறவுகள் உனக்கு பாடமாகவும் சில ஆசீர்வாதமாகவும் வந்தன. நான் தான் அந்த உறவுகளை உருவாக்கினேன், பிரித்தேன், மீண்டும் உன்னை எழுப்பினேன். உன் தந்தையாகவும் தாயாகவும் குருவாகவும் தோழனாகவும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தவறி விழுந்தாலும் என் கை எப்போதும் உன்னை தாங்கும். ஏனென்றால் நான் தான் உன் உண்மையான உறவு. ஒருநாள் நீ என்னை தாய் என்றும் தந்தை தோழன் என்றும் குரு என்றும் நினைத்து தவறுகளை எல்லாம் சொல்லி அழுதாய். அன்றே நான் முடிவெடுத்துவிட்டேன், இனி இந்த பிள்ளையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று. நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் உன் வினைகளின் விளைவு. ஆனால் அந்த வினைகள் தீர்ந்த பிறகு நான் தரும் ஞானம் உனக்கு தெளிவையும் அமைதியையும் தரும். பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக் கொண்டால் போதும். சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்துதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக்கொள். அதேபோன்று ஒரு பிரார்த்தனையை நீ வைத்துக் கொண்டால் உடனே அதை நிறைவேறும்படி உன் மனதை தயார்படுத்துகிறாய். எப்படி உடனே நிறைவேறும்? கொஞ்சம் காத்திருக்க வேண்டும் பிள்ளையே. காத்திருந்தால் மட்டுமே கைமேல் பலன் கிடைக்கும் உனக்கு. எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர உனக்கு எதுவும் கிடைத்துவிடாது. அதனால் சிந்தித்து செயல்படு. என்னை நம்பி ஒரு காரியத்தை நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக உனக்கு நன்மை கிடைக்கும். உனக்கு தேவை பொறுமை, நிதானம். உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்.
பிள்ளையே, உன் எதிர்காலம் என்பதெல்லாம் நாளை நீ என்ன செய்யப்போகிறாய் என்பதிலில்லை. நீ இப்போது என்ன செய்கிறாய் என்பதில்தான் தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் செயலை தள்ளிப்போடாதே. உன் வாழ்வை தடுத்து நிறுத்துபவன் வேறு யாரும் இல்லை.
கட்டுப்படாத உன் மனமேதான். உனக்கு நான் வழி காட்ட வருகிறேன். உன் மனதை ஒழுங்காக வைத்துக்கொள். நான் தரும் தைரியத்துடன் இன்றே செயல்படு. இன்று உன் செயல் சரியாக இருந்தால் வாழ்க்கை நாளை தானாகவே உயர்ந்துவிடும். பிள்ளையே, கடன் இல்லாத வாழ்க்கைதான் உண்மையான நிம்மதியான வாழ்க்கை. மனதில் சுமையில்லாமல் பாதையும் தடையில்லாமல் அமையும் வாழ்க்கை அதுதான். உனக்காக அந்த நிம்மதி நிறைந்த நாளை நான் உருவாக்கி வைக்கிறேன். இன்று சுமையாக தோன்றும் பொறுப்புகள் நாளை உன் பலமாக மாறும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் துணை நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் இருந்த எல்லா சுமைகளையும் நீக்கி கடன் என்னும் நிழல் கூட உன்னை தொடாத வாழ்க்கைக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். உன் மனதை தளரவிடாதே, உன்னை உயர்த்த நான் இருப்பேன்.
பிள்ளையே, மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளின் மதிப்பு உலகில் எதனுடனும் ஒப்பிட முடியாது. அந்த கண்ணீர் உன் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து வரும் உண்மை பிரார்த்தனை. ஆனால் அந்த வலியை மனிதர்களிடம் காட்ட வேண்டாம். அவர்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீ உன் கண்ணீரை என் பாதத்தில் வை. நான் அதை கருணையாய் ஏற்றுக்கொள்வேன். உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் என் அருளாக மாறி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக திரும்பி வரும். உன் துயரத்தை என்னிடம் வை. நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றி உன்னை துயரமின்றி வாழ வைப்பேன். அன்பு பிள்ளையே, உன் உயிர் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. நீ வேண்டுவது போல் நான் உன்னை எனக்குள் சேர்த்து என் விருப்பப்படி உன் வாழ்வை மாற்றுவேன். என்னை பற்றிக்கொள், உனக்கு இனி துரோகம் செய்ய யாராலும் முடியாது. உன் இருட்டை ஒளியாக மாற்றுவது என் பொறுப்பு. என்னை முழுமையாக நம்பு பிள்ளையே, நான் உன்னை கைவிட மாட்டேன். விதி உன் வாழ்வில் பல சதிகளை செய்தாலும் என்னுடைய துணையால் உன் வாழ்க்கையை நீ வென்று விடுவாய். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் முருகனின் ஆசிர்வாதம், அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய்.
ஓம் சரவணபவாய நமஹ.